அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rekha soapstone Cookwares. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வாங்க பார்க்கலாம். ஒரு குழி கடவை பணியாரக்கல் இதுதாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான பணியாரக்கல்லுங்க. எப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? இதில் பாருங்கள், மற்ற பணியாரக்கல்லாம் சென்டரில் வந்து ரவுண்டாகவே இருக்குங்க. சென்ட்ரல் நிப்புள் வச்ச டைப்பில் இருக்குங்க. இது எதுக்குன்னு சொல்லி கேட்டால், நம்ம பணியாரத்தை வந்து நம்ம திருப்பி போட தேவையில்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வெளியே ஆட்டோமேட்டிக்காக அதே வெந்துருங்க இந்த நிப்பிள் இருக்கிறனால. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் இந்த மாதிரி தான் நிறையா பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அதே பேட்டர்னை திரும்பி ரீஸ்டோர் பண்ணி நம்ம அதே மாதிரி நிறையா கஸ்டமர் கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கோசரம் பிரத்யேகமாக இந்த வீடியோ கல் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நிறையா கஸ்டமருக்கோசரம் ஒரு கஸ்டமருக்கோசரம் ரெடி பண்ண முடியல. அதனால் நிறைய இடத்துல ஐம்பது பீஸில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மீதி ஸ்டாக்கு குடோனில் இருக்குதுங்க. இது பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது இந்த பணியார கல். நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இப்படி ஃபுல் சீசனிங் பண்ணி வச்சு ரெடியாக இருக்குதுங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துலேயே கல் சூடேறிடுங்க. மேக்ஸிமம் இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறையா விடணுங்க இந்த பணியார கல்லுக்கு.
இதே மாதிரி மாவு வந்து.
மாவு வந்து கூலிங்க நான் மாவு ஊற்றாதீங்க, பணியாரம் எந்த ஒரு பணியாரமும் வராதுங்க. கூலிங் குறைஞ்சோன்னு நீங்கள் மாவு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பணியாரம் ரெடி ஆயிருங்க. இது குழந்தைங்களாம் நல்லா சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி நிறையா சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மசாலா பணியாரம் செஞ்சு செஞ்சுக்கிறாங்க. சில கஸ்டமர் அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிறாங்க. இதில் வந்து நான் செஞ்சதே இல்லைங்க, ஒரு மசாலா பணியாரம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நல்லா காரமாக ஒரு பணியாரம் போட்டு செஞ்சு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அது அவ்வளோ வீடியோ பார்க்கறது அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கோசரமாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நான் சென்ட் பண்ணியிருந்தேன் பாருங்கள். உங்களுக்கு இவ்வளோ தரமாக எங்கேயுமே கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும்தாங்க குவாலிட்டியாக கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கேட்டுக்கிறீங்க ரேட்டு ப்ரைஸுன்னா, நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பரே கொடுத்துறேன். வாட்ஸ்அப் ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நம்ம கொடுத்துர்லாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம பழமை வாய்ந்த பொருட்கள் நிறையா தயார் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் உங்கள் சைடில் நீங்கள் எங்கள் வீட்டில் முன்னோர்கள் இது பயன்படுத்துனாங்க, அந்த பேட்டர்ன் மாடல் இருந்தால் கூட சொல்லுங்கள், நாமளும் அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.